Chanakya மற்றும் Muthirai நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Dopamine at two twenty two படத்தோட விமர்சனம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Direction, music, lyrics, editing Dhirav, cinematography Prithvi Rajendran. இதில் நடிச்சிருக்கிறது திரவ், விஜய், vibitha, Nikhila, Raghav, Sathya, Samson, Sakthivel, Sathish, Vijayalakshmi, Ravi Ezhumalai மற்றும் பலர் அதில் நடிச்சிருக்காங்க. Dopamine at two twenty two என்னங்க டைட்டிலே ஒரு மாதிரியாக இருக்கே, டோப்பமைன் என்ன அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஹாப்பியாக பிடிச்ச விஷயம் ஒன்று பண்ணால் நம்ம மைண்டில் ஒரு பிரெயினில் வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு ஒரு கெமிக்கல் இன்க்ரீஸ் ஆகும், ஒரு சந்தோஷம் இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் வந்து அந்த டோப்பமைன் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்துருந்தாரு. இது ஒரு பக்கம் இருக்குது. அது என்ன அட் டூ டுவெண்ட்டி டூ அப்படின்னா அந்த டூ டுவெண்ட்டி டூக்கு வந்து ஒரு சம்பவம் நடக்குது, அது யார் பண்ணியிருக்காங்க, அதுக்கு வந்து யார் காரணம் அப்படிங்கிறது தான் எல்லாரையுமே இணைக்கக்கூட ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோன், இந்த ஃபோன் அடிக்ஷன் தான் வந்து மெயினான ஒரு விஷயம் படத்தில். ஒரு பக்கம் வந்து லவ் டுடே வந்து ஃபோனில் ப்ரைவசியை பற்றி பேசுது, ஃபோன் வந்து எவ்வளோ ப்ரைவசியாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பேசுதுன்னா, இதில் வந்து ஃபோனால் எவ்வளோ அடிக்டடாக இருக்காங்க, சொசைட்டிலேருந்து எவ்வளோ டிஸ்கனெக்டடாக இருக்காங்க, சொசைட்டிக்கு எவ்வளோ டேஞ்சரஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து மூணு நாலு விஷயங்களை வந்து, அதாவது ஸ்க்ரீன் பிளேயில் வந்து மூணு நாலு சம்பவங்கள், ஃபோன் ரிலேட்டட் சம்பவங்களை வந்து கொண்டு வந்து அதனால ஒரு விஷயம் வந்து நடக்குது, அது அது எந்த சம்பவத்தினால நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் பிளேயை கொடுத்துருக்காரு டேரக்டர் திரவ். இதுதான் வந்து dopamine at two twenty two. இதில் வந்து நடிச்சிருக்கிறது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கக்கூடியவங்க, விஜயா இருக்கட்டும், விபிதாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ஆல்ரெடி நிறைய ரீல்ஸு, நிறைய சோஷியல் மீடியாவில் நல்லா வந்து கேமராலாம் பார்த்து பழகினவங்க. ஸோ ஆக்டிங் வைஸ் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப யதார்த்தமாகவும் தத்ரூபமாகவும் பண்ணியிருக்காங்க. பிலீவபிலிட்டி ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, இன்ஃப்ளூயன்சராகவே வரும். அதாவது எவ்வளோ தூரம் நமக்கு வந்து தேடி நம்ம வீடு வரைக்கும் வந்து ட்ரபுள் வருது நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்னால அப்படிங்கிறதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து ஃபோன் கேமிங்னால எவ்வளோ தூரம் குழந்தைங்க அடிக்டிங்காக இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், இம்பார்ட்டண்டான விஷயங்கள்லாம் டச் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரக்ஷனும் வந்து கண்டிப்பாக வந்து டிக் வாங்கும், ஆக்டிங், டேரக்ஷன் இது எல்லாமே வந்து டிக் வாங்கக்கூடிய விஷயமா இருக்குது. அண்ட் முக்கியமாக நமக்கு இனிஷியலாக பார்க்கும்போதே கண்ணில் படக்கூடிய விஷயம் வந்து இந்த மூவியோட இன்ட்ரோ டைட்டிலிங் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 பிக் பட்ஜெட் படத்துக்கு ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டட் மூவிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபினிஷிங் மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க டைட்டிலிங்கும். ஸோ அந்த இடமும் கண்டிப்பாக வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே ஓகே, இந்த கண்டென்ட் எல்லாமே ஓகே, இந்த க இந்த கான்செப்ட் எல்லாமே ஓகே, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஃபன் எலிமெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து இது ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு பக்கா தேட்டர் மெட்டீரியலாக இருந்திருக்கும். இது வந்து ஓடிடியில் அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது, தாராளமாக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் வந்து இது தேவையான இந்த இது இந்த இந்த நேரத்துக்கு இந்த ஜென்ரேஷனுக்கு தேவையான ஒரு க கான்செப்ட், ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இதை அமேசான் ப்ரைமில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.